Aranmanai four படம் ரிலீஸ் ஆகி இருக்கிற நிலையில இப்போ நிறைய பாசிட்டிவான ஃபீட்பேக் தான் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்கு. கோடை விடுமுறை ஆரம்பிச்சதுல இருந்தே தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் ரிலீஸுக்கு வரிசை கட்டி நிக்குது. அதுல இன்னைக்கு ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்த அரண்மனை ஃபோருமே ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. ஏற்கனவே மூன்று பாகங்கள் வந்த நிலையில இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருந்துச்சு. அரைச்சமாவையே தான் அரைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இதுக்கு முந்தைய பாகங்களை விட இந்த நாலாவது பாகம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் சொல்லிக்கிட்டு வராங்க. சுந்தர்சியோட தங்கையா தமன்னா நடிச்சிருக்காங்க. அவங்க காதலிச்சு வீட்டை விட்டு வெளியில போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறமா அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமன்னாவுடைய கணவர் சந்தோஷ் பிரதாப்பும் நெஞ்சு வலியால உயிரிழக்கிறாரு. இதை தொடர்ந்து தங்கையினுடைய வீட்டுக்கு போற சுந்தர்சி இந்த மரணங்களினுடைய பின்னணியை கண்டுபிடிச்சாரா, தங்கையினுடைய மரணத்துக்கான காரணம் என்ன, இவங்களையெல்லாம் கொல்லக்கூடிய அந்த பேய் யாரு அப்படிங்கறத அவர் கண்டுபிடிக்கிற விதமா தான் இந்த படத்தினுடைய கதை அமைஞ்சிருக்கு. வழக்கமா சுந்தர்சி படங்கள்ல நகைச்சுவைக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி இதுலயுமே விடிவி கணேஷ், கோவை சரளா, லொல்லு சபா சேஷுன்னு பல பேருடைய காமெடி ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. மேலும் கிளாமர் குயினா நம்ம பார்த்த தமன்னா இதுல அட்டகாசமான நடிப்பை வந்துட்டு வெளிப்படுத்திருக்காங்க. ஆனா ராஷி கண்ணாவுக்கு பெருசா இந்த படத்துல ரோல் இல்ல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். முந்தைய பாகங்களை கம்பேர் பண்ணும்போது இதுல கிளாமர், பிளாஷ்பேக் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அதுவே படத்துக்கு ஒரு ஹைலைட்டாவும் மாறி இருக்கு. அண்ட் மிரட்டக்கூடிய பின்னணி இசை, அந்த வீடு, பெரிய காடு எல்லாமே ஆடியன்ஸை வந்துட்டு கவர்ந்திருக்கு. முக்கியமா சின்ன குழந்தைங்க இந்த படத்தை ரொம்பவே விரும்பி பாக்குறாங்க. படத்தினுடைய இறுதியில குஷ்பு, சிம்ரன் இவங்களுடைய டான்ஸுமே இருக்கு. சோ இதுவுமே வந்துட்டு ஃபேன்ஸ்க்கு ஒரு ஃபீஸ்டா தான் அமைஞ்சிருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் மற்றும் பி சி சென்டர்களை படம் திருப்திப்படுத்தி இருக்கிறதா நிறைய ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு சிலர் முந்தைய பாகத்தை மாதிரி இல்லாம இந்த பாகம் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவை சரளா, விடிவி கணேஷ், யோகி பாபுவினுடைய காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல் பாதி இயல்பா போனாலும் ரெண்டாவது பாதி தமன்னா வந்ததுக்கு அப்புறமா நல்லா சூடு பிடிச்சிருக்கு, கதை ரொம்பவே விறுவிறுப்பா நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ ஓவராலா இந்த சம்மருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸை இந்த படம் கவர்ந்திருக்குன்னே சொல்லலாம்.